ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel. இன்றைக்கி நம்ம Gramathu Pasanga சேனலில் சிங்கப்பூரில் எந்த ஏரியாவில் இருக்கோம் அப்படின்னா புக்கித் கோம்பாக் அப்படிங்கிற ஒரு பிளேஸில் இருக்கோம். அங்கே இருந்து லிட்டில் இந்தியாங்கிற பிளேஸ்க்கு ஒரு கோயில் இருக்குங்க. காளியம்மன், வீர காளியம்மன் டெம்பிள் இருக்குது. ஸோ அந்த கோயிலுக்காக தான் இப்போ நம்ம வந்து ட்ராவல் பண்ணுறோம். எங்களோட சேர்ந்து நீங்களும் வாங்க. உங்களுக்கு என்னென்ன பிளேஸ் இருக்குது, போகிற வழியில் ஆன் the வேல என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிறத நம்மளும் பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து வீட்டு பக்கத்தில் இருந்து நம்ம வந்து நடந்தே தான் போகணும் அந்த ரயில்வே ஸ்டேஷன் இருக்கிற பிளேஸ்க்கு வரைக்கும். புக்கிட் கோம்பாக்குங்கிற அந்த பிளேஸ்க்கு போயாச்சு. போய் அங்கே வந்து எப்படின்னா, இப்போ நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி டிக்கெட் எடுக்கிறது, அப்பப்போ டிக்கெட் எடுக்கிறது அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. அங்கே வந்து ஒரு கார்டு மாதிரி கொடுக்குறாங்க ட்ரெயினுக்குன்னு சொல்லி. அங்கே அந்த கார்டில் வந்து நம்ம ஆல்ரெடி ரீசார்ஜ் பண்ணியிருக்கணும். ஸோ எங்ககிட்ட அதுவும் ஒரு ஆளுக்கு ஒவ்வொரு கார்டு, எத்தனை பேர் போகிறோமோ அத்தனை பேருக்கு அத்தனை கார்டு வேணும்.
தேர்ட்டி த்ரீ.
ஸோ இப்போ வந்து எங்கிட்ட இருக்கிற கார்டெல்லாம் எடுத்துகிட்டு போய் அதில் யார் யாருக்கு எவ்வளோ பேலன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம்.
மொத்தம் எத்தனை கார்டு இருக்குது? கார்டை காட்டு ஃபஸ்ட், எத்தனை கார்டு இருக்குன்னு.
மினிமம் ஒரு டென் டாலர் அந்த மாதிரியாவது நம்ம வச்சுருக்கணும்.
அதில் செவன் இருந்துச்சு.
அட்லீஸ்ட் ஒரு ஃபைவ் டாலராக இருக்கணும். ஸோ ஒவ்வொரு இதுலேயும் பார்க்கும்போது ரீசார்ஜ் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அது ரீசார்ஜ் பண்ணுறது எப்படி அப்படின்னா, அதில் ஒரு மிஷின் வச்சுருக்காங்க. அந்த மிஷினில் போட்டு அந்த ஏடிஎம் கார்டு மாதிரி ஒன்று கொடுக்குறாங்க, நம்மளுடைய அக்கௌண்ட்லேருந்து வந்து லெஸ் பண்ணுறதுக்கு அமௌண்ட்டு. ஸோ அதை ஃபஸ்ட்டு இன் இன்செர்ட் பண்ணிவிட்டு நம்ம பாஸ்வேர்டு எல்லாமே எப்பயும் போல் போட்டு இவ்வளோ இது அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்துக்கும் பத்து டாலர் பதினஞ்சு டாலர் அந்த மாதிரி எல்லாருக்குமே ரீசார்ஜ் பண்ணியாச்சு.
அதில் வந்து டுவெண்ட்டி டூ இருக்கும் இப்போ வரைக்கும்.
ஸோ ஃபஸ்ட்டு போகும்போது லிஃப்ட்டில் தான் போனோம். லிஃப்ட்டில் போய் ஏறி அதுக்கப்புறமா ட்ரெயின் வர வரைக்கும் வெயிட் பண்ணி ஒரு வழியாக ட்ரெயினை பிடிச்சி ஏறியாச்சு. எலக்ட்ரிக் ட்ரெயின் தான் அது.
எதையும் தொடாதடா. கையை கையை பிடிச்சிக்கிடுச்சுன்னா என்ன பண்ணுவ?
நிற்க வேண்டியதா, ரெண்டு மணி நேரம் ரெண்டு நேரம் நிற்க வேண்டியது.
அங்கே பிளேஸ் பார்த்திங்கன்னா அவ்வளோ நீட்டாக இருந்துச்சு. எந்த ஒரு தூசி எதுவுமே இல்லை. ஃபுல்லாமே அவ்வளோ நீட்டாக இருந்தது. ரொம்ப ஓரளவு சின்ன ஊர் தான். நம்ம தமிழ்நாட்டை கம்பேர் பண்ணும்போது அந்த அளவுக்கு ரொம்ப சின்ன ஊர் தான். பட் அவ்வளோ நீட்டாக வச்சுருந்தாங்க. எல்லாமே க்ளீனாக இருந்தது. ட்ரெயின் வந்துருச்சுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம நம்ம போகிற ஏரியா little India வந்து எங்கே இருக்குது, இன்னும் என்னென்ன ட்ரெயினை மாற்றணும், எத்தனை ட்ரெயின் நம்ம பிடிக்கணும் அப்படிங்கிறத வந்து மேப் மாதிரி போட்டிருப்பாங்க. எல்லாரோடைய ஸ்டேஷன்லேயும் இருக்கும். ஸோ அந்த மேப்பை ஒரு வியூவாக பார்த்து ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுட்டோம், எப்படினாலும் நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த இதில் வந்து இவ்வளோ கூட்டம் கம்மியாக தான் இருந்துச்சு. ஆனாலும் மணி டைம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர் தேர்ட்டி. நம்ம ஒரு டைம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா டூ ஓ கிளாக், மத்தியானம் ரெண்டு மணி. பட் இங்கே வந்து ஃபோர் தேர்ட்டி ஈவினிங் டைம். நம்ம சிவகாசி ஊருக்கும் நம்மளுடைய இந்த Singapore ஊருக்கும் டூ ஹண்ட்ரட் ஹவர்ஸ் வந்து லேட்டராக இருக்கும். இதுக்கும் அதுக்கும் ரெண்டரை மணி நேரம் வித்தியாசம் இருக்கும். ஸோ ட்ரெயின் ஏறி நாங்கள் எப்பயும் போல் வழக்கம் போல் ட்ராவல் பண்ண ஆரம்பித்தாச்சு. ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகும்போது நம்மளுக்கு அந்த பிளேசஸ் பார்க்குறதுக்குலாம் ரொம்ப டிஃப் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அங்கே பார்த்தோம் அப்படின்னா விண்டோவில் வந்து அது பக்கம் சாயக்கூடாது, அதில் வந்து கையை வந்து புஷ் பண்ணி நிற்கக்கூடாது, அந்த மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் இருந்துச்சு. ஸோ ஜெஷ்வினை வந்து விண்டோ பக்கம் பா பார்த்து நில்றா, நீ கொஞ்சம் தள்ளி வா அப்படின்னு சொல்லி நான் சொல்லிகிட்டு இருந்தேன்.
இங்கே பார்த்தோம் அப்படின்னா மோஸ்ட்லி குழந்தைகளை வந்து கேரி பண்ணுறது வந்து நம்மளாம் என்ன பண்ணுவோம், கையில் தூக்கிட்டு போவோம். இங்கே மோஸ்ட்லி குழந்தைகளை கேரி பண்ணுறது ஃபுல்லாமே ஒரு ட்ராலி மாதிரி தான் வச்சுருக்காங்க. எல்லாருமே அந்த ட்ராலியை தான் மோஸ்ட்லி யூஸ் பண்ணுறாங்க.
போங்க அந்த இது மனுஷரா வெயிட் பண்ணு.
குழந்தைகளையும் அதில் தான் உட்கார வச்சு கூட்டிகிட்டு வராங்க. பக்கத்தில் வந்து வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸு, அப்புறம் வந்து கிராசரி ஐட்டம், இந்த மாதிரி அந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ண போதும். எல்லார் வீட்லேயுமே ஒரு ட்ராலி வச்சுருக்காங்க. அந்த ட்ராலியை வந்து வீட்டில் இருந்தே உருட்டிட்டு போகிறாங்க. நாலு வீல் இருக்குது. அங்கே எல்லா பிளேஸுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்மூத்தாக நல்லா இருக்குது.
ரெடி, கையெடுங்க.
உருட்டிகிட்டு போகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி மேடு பள்ளம் அப்படி எதுவுமே இல்லைங்க. நல்லா ஸ்மூத்தாக இருக்குது. ஸோ வீட்டிலேருந்தே உருட்டி கொண்டு போயிடுறாங்க. அதில் திங்ஸ் வாங்குறது எல்லாத்தையுமே அதில் தூக்கி உள்ளே போட்டுட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு அந்த ட்ராலியை உருட்டிக்கிட்டே கொண்டு வந்துடுறாங்க. நம்ம தான் கட்டப்பை, கேரி பேக்கு, பெரிய பெரிய பேகு, அந்த மாதிரி ரிக்ஷா பேக்லாம் கொண்டு போய் கொண்டு போய் வாங்குறோம். இங்கே வந்து மோஸ்ட்லி ட்ராலி தாங்க. யூஸ் அண்ட் த்ரோ எதுனாலும் சரி, ஒன் டைம் ரெண்டு டைம் யூஸ் பண்ணுறாங்களா டக்குன்னு அது ஒரு மாதிரி டேமேஜ் ஆயிடுச்சா அது யூஸ் அண்ட் த்ரோ போட்டுறாங்க. நானே நேர்லேயே பார்த்தேங்க. ஒரு இடத்துல வாஷிங் மிஷின் பார்த்தோம் அப்படின்னா குப்பை தொட்டியில் போய் தூக்கி போட்டாங்க. நம்ம என்ன பண்ணுவோம், அது ரிப்பேர் ஆயிடுச்சுன்னா ரிப்பேர் பார்க்குறதுக்கு ஆளை கூட்டிகிட்டு வருவோம், இல்லை இங்கேருந்து கடையில் தூக்கிட்டு போய் போட்டு ரிப்பேர் பார்ப்போம். ஆனால் அங்கே என்ன பண்ணாங்க அப்படின்னா ரிப்பேர் பார்க்குற செலவுக்கு ஒரு புது வாஷிங் மிஷின் வாங்கிட்டு போயிடலாம் அப்படிங்கிறதுக்காக குப்பை தொட்டியில் வாஷிங் மிஷின்லாம் போட்டு விட்டாங்க. மூணு ட்ரெயினுங்க மொத்தம் டோட்டலாக மூணு ட்ரெயின் வந்து மாறி மாறி போயிட்டோம். ஒரு வழியாக little india ஏரியா வந்து ரீச் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு போன உடனே எனக்கு மொதல் தென்பட்டதே நகைக்கடை தாங்க. நான் ஃபஸ்ட்டு இதை என்ன நினச்சேன், இதெல்லாம் கவரிங் நகை, ஸோ இங்கே கூட இவ்வளோ கவரிங் நகைலாம் ஆள் வாங்குவாங்களா அப்படின்னு சொல்லி நான் நினச்சிக்கிட்டே இருந்தேன். போக போக வரிசையாக பார்த்தா நிறைய ஜுவல் கடையாக வந்துக்கிட்டே இருந்துச்சு. அப்புறம் தான் என் ஹஸ்பண்டை கேட்டு, இது என்ன இவ்வளோ ஜுவல் கடை இருக்குது அப்படின்னு. ஆமாம், இது எல்லாமே தங்க நகை கடை அப்படின்னு. என்னது தங்கம்மா அப்படின்னா, ஆமாம் இது எல்லாமே தங்கத்தில் உள்ளது தான்.
ஒன் கோலு. ஆ, இது என்ன சைக்கிள் எல்லாம் சைக்கிளாக ரெண்டு இருக்கான், எல்லாம் ஒன் கோலு.
நம்ம ஊரில் ஜுவல்ஸு ஜுவல்லரி ஷாப்புன்னு சொல்லி பெரிய வே தெரு வீதியே இருக்கும்ல, அது மாதிரி இங்கே இந்த மாதிரி அப்படின்னாங்க. ஜுவல் தாங்க, நல்லா கோல்டு அவ்வளோ கலெக்ஷன் இருந்துச்சு. ஒவ்வொன்றும் டிஃப்ரெண்ட்டாக நல்லா இருந்துச்சு.
ஆம்பளை ரசிக்கிற மாதிரி நான்
ஒவ்வொன்றும் பார்க்கறதுக்கு அவ்வளோ யூனிக்காக இருந்தது. இந்த லிட்டில் இந்தியாவில் வந்து பார்த்தோம் அப்படின்னா தமிழர்கள் தான் அதிகமாக இருக்காங்க. நிறையா தமிழர்களுடைய ஷாப் தான் அதிகமாக இருக்குது. நான் வந்து ஒரு த்ரீ டேஸ் டூ டேஸ் கிட்ட ஆயிடுச்சு. இங்கே பார்த்தோம் அப்படின்னா இந்த ஏரியாவில் தான் தமிழர்கள் பேசுகிற அந்த தமிழ் மொழியோ மொழியோட அருமையே இங்கனக்குள்ளே தான் நம்மளுக்கு வந்து தெரிய ஆரம்பிச்சிச்சு. ஸோ நிறைய பேர் தமிழ் லாங்குவேஜ் பேசுகிறவங்களா இருந்தாங்க. அதில் ஃபஸ்ட்டு ரோடு அப்படி பார்த்தா பஃபல்லோ ரோடு அப்படின்னு இருந்துச்சு. ஜெஷின் வந்தோடனே என் பக்கத்தில் சொன்னான், அம்மா எரும மாடு ரோடு அப்படின்னா.
நீங்க நகை கடைலாம் நல்லா பெருசு பெருசா இருக்கு.
என்னடா அப்படின்னு, எரும மாடு ரோடு அப்படின்னு எதுக்குடா திட்டுற அப்படின்னா, இங்கே பாருங்க போர்டில் எழுதி போட்டிருக்கு பாருங்க பஃபல்லோ ரோடு அப்படின்னா.
தருண்
அதே போல் அப்படி தான் பஃபல்லோ ரோடுன்னு தான் எழுதி போட்டுருந்துச்சு. அடுத்து ஒரு ரோடு, அடுத்து ஒரு ரோடு, ஸோ மொத்தம் டோட்டலாக மூணு ரோடை கிராஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சு.
இது பாருங்க, குட்டி குட்டி அழகான சின்ன சின்ன
நகை கடைக்கு ஆப்போசிட்டில் பார்த்தோம் அப்படின்னா வெள்ளி கொலுசு, வெள்ளி ரிங்கு, அப்புறம் குட்டி குட்டி கம்மல், குட்டி குட்டி ஸ்டட்டு, இது எல்லாமே கோல்டில் வெள்ளியில் ஆப்போசிட்டில் ஒரு ரேக் மாதிரி போட்டு கண்ணாடி போட்டு கவர் பண்ணி அதில் வச்சுருக்காங்க. அதையும் கேட்டேன், என்ன இப்படி ஆப்போசிட்டில் அது வாட்டி இருக்கே, யாரும் தூக்கிட்டு போக மாட்டாங்களா அப்படின்னா, அப்படிலாம் இங்கெல்லாம் யாரும் தூக்க மாட்டாங்க, கேமராலாம் நிறையா இருக்குது, ஆள் பக்கத்தில் எப்பயுமே இருப்பாங்க அப்படின்னாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ட்ரெஸ்ஸு கடை இருந்துச்சு. இப்போ தாங்க இங்கே வந்ததுலேருந்து ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி பட்டுப்பாவாடை சட்டை, சாரீ இந்த மாதிரி ஷாப்லாம் நான் பார்க்குறேன். இந்தோ இதுதான் லிட்டில் இந்தியாவில் உள்ள வீரகாளியம்மன் கோவில். ஒரு வழியாக கோயில்கிட்ட ரீச் ஆகிட்டோம். நாங்கள் கோயில் பக்கத்தில் வந்தோம். கோயில் பார்க்கறதுக்கு ரொம்ப நீட்டாக இருந்துச்சு, அவ்வளோ சுத்தமாக இருந்தது. நாங்கள் போன டைம் வந்து பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு five thirty, one hour travel பண்ணுற மாதிரி இருக்குது ட்ரெயினில். வீட்டிலேருந்து ஃபோர் தேர்ட்டி கிளம்புனோம். ஒரு மணி நேரம் மூணு ட்ரெயின் மாறி போகிற மாதிரி இருந்ததா, ஸோ ஒரு மணி நேரம் ட்ராவலு. ஃபைவ் தேர்ட்டிக்கெலாம் கோயிலுக்கு போயாச்சு. அந்நேரம் சீக்கிரம் அப்படிங்கிறதுனால அந்த நம்ம கோயிலில் வைப்போம்ல ஆறு மணி பூஜை வைப்பாங்கள்ல, ஸோ அந்த மாதிரி பூஜை வந்து அங்கே நடந்துக்கிட்டு இருந்துச்சு. கூட்டம் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு, ஓரளவு இல்லை. அதே இது கோயிலில் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கழித்து பார்த்தா கோயிலில் நிற்க இடம் இல்லாமல் அந்தளவுக்கு பயங்கர கூட்டம். அதுவும் இல்லாமல் நாங்கள் போனது வந்து வெள்ளிக்கிழமை வேறு போனோமா, ஸோ கோயிலில் கூட்டம் அதிகமாகவே இருந்துச்சு. கோயிலில் சிலைகள் வந்து நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி, ஆனால் கலர் கலராக பெயிண்ட் அடிச்சிருந்தாங்க. முக்கால்வாசி எல்லா சிலையுமே பார்த்தோம் அப்படின்னா நம்ம இதில் பார்த்தோம் அப்படின்னா நல்லா கருங்கல்ல செஞ்சு அப்படியே சாமிக்கு வந்து அலங்காரம் பண்ணி ட்ரெஸ்ஸால் அலங்காரம் பண்ணியிருப்பாங்க, மாலை போட்டிருப்பாங்க. இங்கே வந்து பெயிண்ட் அடிச்சிருக்காங்க, கலர் கலராக பெயிண்ட் அடிச்சிருந்தாங்க. கொடிமரம் இருந்துச்சு. மோஸ்ட்லி எல்லா சாமியுமே இருந்தாங்க. தட்சிணாமூர்த்தி கரெக்டாக வர்ற சமயத்தில் பார்த்தோம் அப்படின்னா சாமிக்கு வந்து அந்த ஆறு மணி பூஜை நடந்துகிட்டு இருந்துச்சு. இங்கே எப்பயும் போல் காவல் தெய்வமான ஐயனார், கருப்பசாமி இந்த மாதிரி எல்லா சாமியுமே இருந்தது. இந்த சாமி பார்க்கறதுக்கு ரொம்ப அவ்வளோ ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. சரஸ்வதி அம்மன், விசாலாட்சி அம்மன், துர்க்கை அம்மன், இந்த மாதிரி ஒவ்வொரு சாமிக்குமே வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால பக்கத்தில் வந்து நெய் விளக்கு வாங்கி அந்த இதுவும் போட்டிருந்தாங்க. விளக்கு பார்த்தோம் அப்படின்னா ஒரு விளக்கு வந்து ஒரு டாலர் அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தாங்க. இந்த சாமி பார்க்கறதுக்கு கொஞ்சம் அப்படியே ஆக்ரோஷமாக காளியம்மனுடைய இதில் இருந்ததா, ஒரு அரக்கியை வந்து வயிற்றை வந்து அறுக்கிற மாதிரி, கையில் ஒரு குட்டி குழந்தைய வச்சுருக்க மாதிரி, இன்னொரு கையில் வந்து வளையல் போட்டிருந்தாங்க, இன்னொரு கையில் வந்து பெரிய வாள் வச்சுருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய இது இருந்துச்சு. கீழே வந்து எருமை மாடு தலை இருக்கிற மாதிரி இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அவங்களுடைய நாக்கு வந்து ரொம்ப நீண்டுட்டு இருக்க மாதிரி, நாக்குலேயே பார்த்தோம் அப்படின்னா நாலஞ்சு பிரிவு மாதிரி வந்துச்சு. நாக்குலேயே நாலஞ்சு நாக்கு இருக்கிற மாதிரி அப்படியே ரெட்டிஷ்ஷாக நல்லா ரெட் கலரில் பெயிண்ட் அடித்து வச்சுருந்தாங்க. இது கோயிலோட மேற்கூரைங்க. இது வந்து கோபுரம். கோபுரத்தில் இந்த அளவுக்கு எல்லா பொம்மையும் கலர் கலராக பெயிண்ட் அடித்து வச்சுருந்தாங்க.
ராமர், லட்சுமணன், சீதா.
முருகர், வள்ளி, தெய்வானை அது ஒரு பக்கம் இருந்தாங்க. அதுக்கடுத்து வந்து ராமர், லக்ஷ்மணன், அவங்க மனைவி சீதை, ராமர், சீதை, லக்ஷ்மணன். அடுத்து ஆஞ்சநேயர் இருந்தார். விஸ்வநாதர் சுவாமி சன்னதி. அதுக்கு எதிர்த்தாப்புல பார்த்தோம் அப்படின்னா நந்தி. இங்கே வந்து நம்ம நாயன்மார்கள் அறுபத்தி மூணு பேர் படிச்சிருப்போம்ல, மாணிக்கவாசகர், திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர், அப்பர். ஸோ அந்த நால்வருடைய சிலைகள் வந்து இங்கே வைக்கப்பட்டிருந்தது. அந்த இதெல்லாமே நல்லா அலங்காரத்தோடு இருந்தது. அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா நவக்கிரகங்கள். கோயிலில் வந்து இப்போ மணி பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஆறு மணி. ஸோ கோயில் வந்து இந்த அளவுக்கு கூட்டம் இருந்துச்சு. சாமிக்கு வந்து ஆறு மணி பூஜை நடந்துச்சு. பார்த்தோம் அப்படின்னா பயங்கரமாக மத்தளத்தோட சவுண்டு, கொட்டு அந்த மாதிரி சத்தத்தோடு இருந்துச்சு. கோயிலில் வந்து சாமி தரிசனம் பண்ணிவிட்டு ஒரு இடத்துல அமைதியாக உட்காந்துட்டோம் நாங்கள், கொடிமரம் பக்கத்துலேயும். அதுக்கப்புறம் எல்லாமே ஒவ்வொருத்தவங்களும் நிறையா வாங்கிட்டு வந்த பூவு, மாலை. இங்கே வந்து மோஸ்ட்லி உதிரி பூவாக நிறையா கொடுத்தாங்க. ரோஸ்லேயே கலர் கலராக ரோஸ் இருந்துச்சு, மஞ்சள் கலர் செவ்வந்தி இருந்துச்சு. அதை அப்படியே ஹேரி பேக்கோட கொடுக்குறாங்க, அதை அப்படியே சாமி பாதத்தில் போடுறாங்க. ட்ரே ட்ரேவாக உதிரி பூ தாங்க நிறையா இருந்துச்சு, அதிகமாக இங்கே இருந்தது. அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா கோயிலில் வந்து பிரசாதம் கொடுத்தாங்க. அப்பா பிரசாதம்னா பிரசாதம் அப்படியே கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. காலியாக காலியாக தீர தீர வந்துக்கிட்டே இருந்துச்சு. நாங்கள் ஃபஸ்ட்டு கொஞ்சம் சீக்கிரமாகவே கோயிலுக்கு போனதுனால சாம்பார் சாதம் வாங்கினோம். சாம்பார் சாதம் உண்மையிலேயே சொல்கிறேன், சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக, அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருந்துச்சு. சாம்பார் சாதம் கொஞ்ச நேரத்துலேயே ஒரு டேக்ஸா ஃபுல்லாக காலியாக போச்சு. அடுத்து உடனே லெமன் சாதம் கொடுத்தாங்க. ஸோ லெமன் சாதம் வாங்கி சாப்பிட்டோம். அதுவும் ரொம்ப பிள்ளைகளுக்கு ஏற்றாப்புல காரம் கொஞ்சம் கரெக்டாக பிள்ளைகளுக்கு ஏற்றாப்புல சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சு. பசங்கள்லாம் சாப்பிட்டாங்க அதை. ஸோ இதுதாங்க நம்மளுடைய வீரகாளியம்மன் கோயிலுடைய ஹிஸ்ட்ரி. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.